வணக்கம் எஸ்ஆர் செவன் டிவி செய்திகள் பொன்னேரியில் வழக்கறிஞர் சங்கம் நடத்திய கிரிக்கெட் போட்டியில் சிறப்பு அழைப்பாளர்களாக உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றம் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கம் சார்பாக நடைபெறுகின்ற வழக்கறிஞர்கள் பங்கு மாவட்ட அளவிலான மாபெரும் கிரிக்கெட் போட்டியில் நிகழ்ச்சிக்கு சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்ட திருவள்ளூர் மத்திய மாவட்ட திமுக இளைஞர் அணி தூ அமைப்பாளரும் உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தின் திருவள்ளூர் மாவட்ட தலைவருமான வி ஜே உமா மகேஸ்வரன் எம் சிஏ உதயநிதி ஸ்டாலின் ரசிகர் நற்பணி மன்றத்தின் திருவள்ளூர் மாவட்ட செயலாளர் ஆர் கிரண்குமார் பி இ ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்றது உடன் டி ஜி விருகேஷ்குமார் திமுக தகவல் தொழில்நுட்ப அணி மற்றும் கோ ஜவஹர் இணை செயலாளர் பொன்னேரி வழக்கறிஞர்கள் சங்கம் பொன்னேரி நகர திமுக மற்றும் கழக உடன்பிறப்புகள் உதயநிதி ரசிகர்கள் மற்றும் நிர்வாகிகள் பொருந்தியர்களாக கலந்து கொண்டனர் செய்திகளுக்காக பொன்னேரி ரிப்போர்ட்டர் பாலாஜி 아베레레. 이거 봐. 이거 봐

தேவத்தம் முதல் எழுப்பு நிகழ்ச்சி இப்போது போட்டியை தொடங்க வைக்க ரெடியாக இருக்கிறார்கள் அடுத்ததாக டேஸ்போட ஊத்துக்கோட்டை லாயர்ஸ் அசோசியேஷன் அடுத்த உள்ளே நின்று கொண்டிருப்பவர்கள் கிரிமினல் பார் பேர் அன்போடு கேட்டுக்கொள்கிறோம் அதுக்கு அடுத்த போட்டியாக திருவள்ளுவர் அட்வொகேட் அசோசியேஷன் கூந்தபல்லி வெரி சூப்பூத்துக்கோட்டை கும்மிடி பண்டி அணியினர் உள்ளே இறங்கி கொண்டிருக்கிறார்கள் கும்மிடி பூண்டி பேட்ஸ்மேன் பேர் சொல்றதுக்கு கும்படி பூண்டி பிளேயர் யாராவது வந்து மேடைக்கு ஒரு பேடை இறங்கியவர் கேட்டுக்கொள்கிறோம் கும்மிடி பூண்டி பிளேயர்ஸ் நேம் நேம் லிஸ்ட் சொல்றதுக்கு யாருனா கும்மிடி பூண்டி பிளேயர் எங்க வந்த வந்துருங்க யாருனா ஒரு ஆள வர சொல்லுங்க